Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
குரூப் 4 தேர்வினை மிகச்சிறந்த முறையில் எழுதி முடித்துவிட்டு பண்புடையராக, அடக்கம் உடையோராக, மிக அமைதியாக அடுத்த தேர்வு எப்போது எழுதப் போகிறோம் என்று காத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஐயாவின் வணக்கங்கள். ஏற்கனவே நாம் அதிகாரி டெஸ்ட் பேட்ச் என்று அறிவித்திருந்தோம். அதுக்கான ஷெட்யூல் உங்களுக்கு கொடுத்திருந்தோம். அதில் நிறைய பேர் என்னைக்கு டெஸ்ட் ஆரம்பிக்க போகிறீங்க ஐயா, எத்தனை டெஸ்ட் நடக்க போகுது, எவ்வளோ கொஷின்ஸ் இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. மொத்தம் 53 டெஸ்ட், 53 தேர்வுகள் நடக்குது. அதில் கொஷின்ஸ் பாருங்கள், ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் தமிழ் ஒவ்வொரு இதுலேருந்து 100 100 கேள்விகள், 4000+ கொஷின்ஸ் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ரொம்ப அற்புதமாக பைலிங்குவல் கொஷின்ஸ் வந்தால் கம்ப்ளீட்டாக சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட். இது ஏற்கனவே உங்களுக்கு புக் பேஸ் பண்ணி ஒரு பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் கம்பன்னு சொல்லிட்டு. இது பியூர்லி கம்ப்ளீட்லி நமக்கு சிலபஸ் பேஸ் பண்ணி டெஸ்ட். அப்போ பைலிங்குவல் கொஷின்ஸ் நம்ம தமிழ் மீடியம் வேணால் தமிழ் மீடியம் எழுதிக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் வேணால் இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதிக்கலாம், நீங்கள் வீட்டிலேருந்து எழுதணும்னா ஆன்லைனில் எழுதிக்கலாம், இல்லை நேரில் வந்து எழுதினா ஆஃப்லைனில் எழுதிக்கலாம். ஆஃப்லைனில் எந்த பிரான்ச் போகிறது ஐயா, சென்னை பிரான்ச் போகணுமா, வேலூரா, தாம்பரமா, எல்லா பிரான்ச்லேயுமே அட்மிஷன் உண்டு. எல்லா பிரான்ச்லேயும் டெஸ்ட் பேட்ச் நடக்குது. உங்களுக்கு எது நியர் பிரான்ச்சோ அந்த பிரான்ச்சை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். So wish you all the best. இப்போ தமிழ் நம்மளுடைய ஷெடியூலோட இதை பாருங்க பார்க்கலாம், எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் பிரித்து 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 மேய்ஞ்சிருக்கோம். அது பொத்தாம் பொதுவாக சங்க இலக்கியம், சங்கமருவி இலக்கியம் அப்படிலாம் இல்லாமல் 8 தொகை முழுசாக, அதுலேருந்து நமக்கு சிலபஸில் part A, part B, part C இது அனைத்தும் கலந்து வரணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பாடப்பகுதி கொடுத்து டெஸ்ட் எழுதுறதுன்றது எளிமை, படிப்பது எளிமை, தேர்வு எழுதுவது எளிமை, தேர்விலே மதிப்பெண் எடுத்து விடுவது எளிமை.
உடனே கம்பைலிங் நாலேஜ் கிராஸ்பிங் கேப்பபிலிட்டியை கற்றுக் கொடுக்கறது தான் டெஸ்ட்.
ஆனால் அப்படின்னு சொல்லுவாங்களவா, பல்வேறு விதமான அறிவுகளை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு வந்து ஒரு இடத்தில் காட்டும் போது குழப்பம் விளைவிக்கிறதா, தெளிவு ஏற்படுகிறதா என்று கற்றுக் கொடுக்கக்கூடியதான் தேர்வு.
ஒரு தேர்வு எழுதி முடித்த
ஏதோ ஒரு பருவத்தை சும்மா எடுத்துகிட்டு அதில் பகுதியை மட்டும் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி போவதில்லை. இது மாதிரி முழுவதுமாக உங்களுக்கு கதம்பமாக இந்த தேர்வு முறை அப்படின்றது அமையப்போகிறது. அதனால் இது சிறந்த முறையிலே இந்த தேர்வு நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும் கண்மணிகளே, ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். அப்போ தமிழ் அப்படின்றது அப்படி இருக்குது சார். ஜிகே பாருங்க பார்க்கலாம், என்டையர் சிலபஸும் இதில் பிரித்து போட்டிருக்கோம். இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் இலக்கிய வரலாறு, உரைநடை, மனப்பாடம், இலக்கணம், சான்றோர்கள்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தான் கொஷின்ஸ் மாட்டுது. கடந்த முறை ப்ரூஃப் வீடியோவும் நம்ம போட்டிருந்தோம். தமிழ் நீங்கள் எங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் 6th 12th வரைக்கும் புத்தகத்தை படிக்கிற கண்மணிகள் புத்தகத்தை படிச்சுட்டு சிறப்பு தமிழ் புத்தகமும் சேர்ந்து படிச்சீங்கன்னா மகிழ்ச்சி. அது இல்லாதவங்க நம் பயிற்சி மையத்தினுடைய புத்தகம் 6, அதில் வினாக்கள் 100, அதை வாங்கி படிச்சுட்டு பயன்பெறலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அவரவர் விருப்பம் சார்ந்தது. அடுத்து பாருங்கம்மா, இயற்பியல் அப்படின்னு பொது அறிவு ஒன்று போட்டிருக்கோம். இயற்பியலில் வந்தக்கூடிய சிலபஸ் என்ன இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக கொண்டு வந்திருக்கோம். அதுலேருந்து கேள்வி இருக்க போகுது. அதே மாதிரி வரலாறு, ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு சயின்ஸ், ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு சயின்ஸ், 3 3 சோஷியல் சயின்ஸ், வரலாறு, புவியியல், அப்புறம் யூனிட் 8 அப்படின்னு கொண்டு போகிறோம். அதே மாதிரி அடுத்த வாரம் எடுத்தோம்னா நமக்கு வந்தால் தமிழ் கண்டிப்பாக வரப்போகுது. தமிழோடு சேர்ந்தபடி நமக்கு வந்தால் பொது அறிவில் என்னென்ன வருதுன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் கெமிஸ்ட்ரி வரப்போகுது அடுத்த வாரம் டெஸ்ட்டில். அதுக்கப்புறம் அடுத்ததில் நமக்கு INM இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, ஆட்சியல் இருக்குது, யூனிட் 8 இருக்குது. இந்த ஆட்சியல் யூனிட் 8ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்தால ஒவ்வொரு வாரமும் அந்த ரெண்டு இடத்துலையுமே ஒவ்வொரு வாரமும் அதை ஃபேஸ் பண்ணி வச்சுக்கோ உங்களுக்கு வந்திருக்கான்.
அது ஆட்சியிலும் வரப்போகுது, யூனிட் 8 வரப்போகுது. ஒவ்வொரு வாரமும் தமிழ், மேக்ஸ், ஆட்சியல், யூனிட் 8 இந்த நான்கும் நான்கு தூண்கள் அப்படின்னு மறைமுகமாக காட்டுவதற்காகவே டெஸ்ட் ஷெடியூலில் உள்ள வச்சுருக்கோம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒன்று அப்படின்னு கொண்டு போகிறோம். ஸோ ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஆட்சியல் படிக்கணும், யூனிட் 8 படிக்கணும், அப்புறம் தமிழ் படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும். அதுதான் நம்ம பயிற்சி மையத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வியூகமாக நாம் வளர்த்திருக்கிறோம். அந்த வியூகத்தை கற்றுக்கொண்டு இதுதான் கிளியர் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தேர்வு எழுதினா போதும். டெஸ்ட்டை சொல்லி நம்ம ஒவ்வொரு வாரமும் என்னென்ன டெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கோம். எண்ணற்ற கண்மணிகள் கமெண்ட்டில் என்ன கேட்டிங்கன்னா, டெஸ்ட் ஷெடியூல் எப்படி முடிச்சிருவீங்க, 53 டெஸ்ட்டு போட்டிருக்கீங்க, எப்படி முடிக்க முடியும், இருக்கிறது இந்த 3 மாத காலங்கள்லாம் இருக்குது, 29ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணணும்னு எப்படி முடிக்க முடியும் அப்படின்னா, வாரத்துக்கு 200 வினாக்கள், வாரத்துக்குன்னா ஒரு நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 200 வினாக்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 200 வினாக்கள். இப்படி தான் நம்முடைய பிளான். இந்த டெஸ்ட் ஷெடியூலோட பிளான் என்னென்னா, சொன்னதை சொன்னபடி முடிக்கணும் அப்படின்னா எண்ணற்ற தேர்வுகள் எழுதணும். ஏன்னா இந்த டெஸ்ட் ஷெடியூலுக்குன்னு தயாராகிற மாணவர்கள் இந்த குறைந்த காலத்தில் கிளாஸ்க்கு போய் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஷெடியூல் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். நான் கரெக்டாக டெஸ்ட் ஷெடியூல் மட்டும் ஃபாலோ பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிடணும், ஷெடியூல் ஃபாலோ பண்ணால் போதும். 5 நாள் படிங்க, 2 நாள் டெஸ்ட் எழுதுங்க, ஆஃப் டே டெஸ்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டோட பின்னூட்டங்கள் ஒரு வாரம் நடத்தி முடிச்சுட்டு இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கேட்டு, அப்புறம் டைமிங் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுனா உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் மாறுதலுக்கு உட்பட்டது. அதை ஆஃப்லைன் வந்து எழுதும்போது அதை முடிவு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு எழுதுறதுன்னு சொல்லிட்டு இதை பற்றியான ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்ன்றது திங்கட்கிழமை 7:30 மணிக்கு போட்டிருக்கோம். டெஸ்ட் ரிவ்யூ எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுடைய மதிப்பெண்களை ஃபாலோ பண்ணுறதுக்கும் எல்லாமும் நம்ம ரிவ்யூ வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம கரெக்டாக இது பண்ணி கொண்டு போகலாம். அது ஒவ்வொரு வாரமும் அதை பற்றி ரிவ்யூ வந்து சொல்லிகிட்டே போவோம். மார்க் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, எவ்வளோ ஃபஸ்ட்டு மார்க், எவ்வளோ செகண்ட் மார்க், என்ன வருதுன்னு சொல்லிட்டு உங்களை நான் சொல்லித்தரேன் வந்தக்கா. அப்புறம் வந்து இதை நீங்கள் எப்படி சார் இந்த டெஸ்ட் ஷெடியூல் இந்த கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கோம். இந்த லிங்க்கில் இருக்கிறது நீங்கள் பார்த்தாலே போதுமானது. ஏன்னா ஒவ்வொரு படத்தையும் எடுத்துகிட்டு விளக்க தேவையில்லை. உங்களுக்கு ஷெடியூல் எல்லாருக்கும் சிலபஸ் தெரியுன்றதுனால கம்ப்ளீட்டாக போட்டிருக்கிறது. அதனால் சாட்டர்டே சண்டே இதில் என்னென்னா டேட்டோட போட்டிருக்கோம். எந்தெந்த டேட் எது இதில் நடக்க போகுது அப்படின்ற டேட்டோட போட்டிருக்கோம். இந்த டேட்டு படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் போதுமானது. அமைதியாக உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு ஷெடியூலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரிலிமினரி கிளியர் பண்ணிடலாம். வேறு ஒன்றுமே இல்லை. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரே வழி டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறது தான். இத்தனை டெஸ்ட்டு நமக்கு வந்து தமிழ்நாட்டில் அதீதமான டெஸ்ட்டும் நம்பர்ஸும் கொடுக்குறது நம்ம பயிற்சி மையம் எப்பயுமே வந்தால் அதிகமாக பயிற்சி கொடுக்குறது டெஸ்ட்டில். அதனால் நீங்கள் கரெக்டாக இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் போதும். சொன்னபடி டெஸ்ட் ஷெடியூல் கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். ஒவ்வொரு வாரமும் அந்த சொன்ன நேரத்துக்கு வந்து நீங்கள் எழுதி முடித்தா போதுமானது. ஏன்னா கதமமாக ஒரு பெரிய பகுதியை கொடுத்து அதுலேருந்து சின்ன ஒரு கேள்வி கேட்கறத விட இது மாதிரி பிரித்து பிரித்து சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். அப்போ இது மாதிரி டெஸ்ட் ஷெடியூலில் நான் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வெப்சைட் போங்க, www.annaiasacademy.com அப்படின்ற வெப்சைட் போங்க. அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அட்மிஷன் இருக்கும். அந்த அட்மிஷனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே கோர்சஸ் அப்படின்னு வரும். அந்த டெஸ்ட் பேட்சஸ் வரும். டெஸ்ட் பேட்ச் சூஸ் பண்ணுங்கள். கோர்சஸ், டெஸ்ட் பேட்சஸ், ஸ்பெஷல் கிளாஸ்னு இருக்கும். டெஸ்ட் பேட்ச் சூஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சை சூஸ் பண்ண உடனே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஃபில்லப் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிட்டா அட்மிஷன் வந்துடும். இங்கே உங்களுக்கான லிங்க்கை கொடுத்துட்டு ஃபர்தராக இவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ 53 தேர்வுகள் வாரந்தோறும் நம்ம 400 400 கேள்வி எழுத போகிறோம். ஒரு சும்மா 100 கேள்வியோடு நிறுத்திட போகிறதில்ல. வாரம் வாரம் ஏதோ கண்மு துடைப்புக்காக டெஸ்ட்டுன்னு இல்லாமல் உண்மையான ஒரு தேர்வாக ஒரு பகுதிகளாக சிலபஸை வந்து அப்படியே ஸ்லைஸ் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கு. இதை சின்ன சின்னதாக உட்காந்து படித்தா போதுமானது. ஒரு நாளைக்கு திட்டம், ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக பிளான் வச்சு படிச்சிங்கனாக்கா அழகாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஷெடியூல் உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி இருக்குன்றதும் கம்ப்ளீட்டாக ஒரு 2 வாரம் தேர்வு எழுதுறீங்கன்னா 3வது வாரம் முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன், ஃபஸ்ட்டு 9 டெஸ்ட்டு சேர்ந்து ஒரு கம்ப்ளீட் ரிவிஷன் கொடுத்துருக்கோம். இது இன்னொரு சிறப்பு அம்சம் இந்த டெஸ்ட்டில் வந்தக்கா. எப்படி பாருங்கள் பார்க்கலாம். முதல் டெஸ்ட்டு போகுது, முதல் வாரம் போகுது, ரெண்டாவது வாரம் போகுது, செகண்ட் வீக் போகுது, அப்புறம் மூணாவது வாரம் போகுது, 9 டெஸ்ட்டு முடியுது. 10வது டெஸ்ட்டு என்னவாக இருக்கும்னா ரிவிஷனாக இருக்கும். That is important. 10வது டெஸ்ட்டு உங்களுக்கு என்னவாக இருக்குன்னா இங்கே பாருங்க பார்க்கலாம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த ரிவிஷன் டெஸ்ட்டு நம்ம படிச்சுட்டு அடுத்த இதுக்கு மூவ் ஆகலாம். அதே மாதிரி அடுத்தது ஒரு 9 சேர்ந்து ஒரு ரிவிஷன், அடுத்து 20th test அப்படின்றது ஒரு ரிவிஷனாக இருக்க போகுது. இப்படி தான் உங்களுக்கு டெஸ்ட்டு அப்படின்ட்டு கொண்டு போயிட்டுருக்கோம். So wish all the best. எல்லாரும் வாருங்கள், களத்தில் சந்திப்போமா. டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணணும். ஐசா தேர்வை பின்பற்று, அரசு வேலையை கைப்பற்று. இதுவே இந்த பயிற்சி மையத்தினுடைய தாரக மந்திரம். ஐசா எப்போதும் கற்றுத்தரும் லேசா, ஆனால் வேலையும் மிகச்சரியாக மிக எளிமையாக கிடைத்துவிடும் ஈசா. அதனால் கவலைப்பட வேண்டாம். டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணுங்கம்மா. ப்ரிலிமினரி அழகாக கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். Wish all the best. வாருங்கள் கண்மணிகளே, களத்தில் சந்திப்போம். நன்றி.